கோவை மாநகராட்சி பொது அறிவுசார் மையம் மற்றும் நகர மைய நூலகத்திற்கு ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பில் புத்தகங்கள் இன்னர்வீல் கிளப் சார்பில் வழங்கப்பட்டது. கோவை மாநகராட்சி பொது அறிவுசார் மையம் மற்றும் நகர மைய நூலகத்திற்கு ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பில் புத்தகங்கள் வழங்கல் இன்னர்வீல் கிளப் சார்பில் வழங்கப்பட்டது. கோவை இன்னர்வீல் கிளப் மாவட்டம் முன்னூற்றி இருபது சமுதாய சேவை, திறன் மேம்பாடு மற்றும் சமுதாய மாற்றங்களுக்காகவும் அர்ப்பணித்துக் கொண்டுள்ளது. கோவை இன்னர்வீல் கிளப் கோவை ஆடிஸ் வீதியில் உள்ள மாநகராட்சி பொது அறிவு மற்றும் நகர மைய நூலகங்களுக்கு ஐநூறு புத்தகங்களை இன்று வழங்கியுள்ளது. இவ்வமைப்பு ஏற்கனவே மூன்றாயிரத்தி ஐநூறு புத்தகங்களையும் வழங்கியுள்ளது. இவை மத்திய போட்டித் தேர்வு அளவிலான புத்தகங்கள், குழந்தைகளுக்கான புத்தகங்கள் ஆகும். மேலும் இன்னர்வீல் அமைப்பு பதினைந்து கணினிகளையும் வழங்கியுள்ளது. இந்த முயற்சிக்கு கோவை இன்னர்வீல் கிளப் உறுப்பினர்கள் மட்டுமின்றி குஜராத்தி ஜெயின் சமாஜ், குஜராத்தி கேடியா பவன் ஆகியவையும் இணைந்து ஆதரவு வழங்கியுள்ளன. இந்த நிகழ்ச்சி கோவை மாநகராட்சி உதவி கமிஷனர் செந்தில் குமரன், மாவட்டம் முன்னூற்றி இருபது தலைவர் ஜகுருதி அஸ்வின் ஆகியோர் முன்னிலையில் நடந்தது. இதுவரை இந்த புத்தகங்களால் முப்பத்தி ஏழாயிரம் மாணவர்கள் பயன்பெற்றுள்ளனர். பதினாறு மாணவர்கள் தேர்வுகளில் வெற்றி பெற்று வண்ணமயமாக ஜொலிக்கின்றனர். இந்த நிகழ்வுக்கு ஆதரவளித்து நன்கொடை வழங்கியவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கோவை இன்னர்வீல் கிளப் மேற்கொண்ட இந்த முயற்சி மேலும் பலருக்கு பேருதவியாக இருக்கும். நன்கொடை வழங்க சரியான நூலகங்களை தேர்வு செய்த டாக்டர் கலாம் ஃபவுண்டேஷன் கிஷோர் அவர்களுக்கு சிறப்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தலைவர் பல்குனா ஹரேஷ் பதானி, செயலாளர் ஃபினால் எஸ் ஷா. இன்று வழங்கப்பட்ட திட்டத்தின் மதிப்பு ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் என்பது குறிப்பிடத்தக்கது.
பில்டிங் கட்டியிருக்காங்க. ஆஹ் நாங்க வரும்போது இந்த ஷெல்ஃப்ஸ் எல்லாம் எம்டியா இருந்தது. ஸோ நாங்க இந்த புக்ஸ் எல்லாம் ஆரம் ஆஹ் கொடுத்துருக்கோம். இ- இந்த சில்ட்ரன்ஸ் விங் வரும்போது எம்டி ஷெல்ஃப்ஸ் பார்த்தோம். அண்ட் இல்லை, நாங்க கொடுக்கணும்னு சொல்லி we gave இந்த சில்ட்ரன்ஸ் புக்ஸ் கொடுத்துருக்கோம். ஆம், இந்த Deaf and Dumb, no,
National Federation of Blind.
National Federation of Blind, அங்கே டாய்லெட்ஸ் ரெனோவேட் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய சிஎஸ்ஆர் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். கம்ப்யூட்டர்ஸ் கொடுத்தோம். இங்கே ஒரு ஃபிஃப்டீன் கம்ப்யூட்டர்ஸ் கொடுத்தோம். அந்த மாதிரி நியூஸ் பேப்பர் சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம். நிறைய நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வருஷ வருஷம் பண்றோங்க. ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு பிரசிடென்ட் வருவாங்க. பட் எவ்ரி இயர் எந்த பிரசிடென்ட் ஆனாலும் சரி, ஆஹ் நாங்க யூனிஃபார்மா நல்ல ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். எங்க டிசி அவங்க எங்க கிளப்ஸ் பாதி கேரளால இருக்கு, பாதி தமிழ்நாடுல இருக்கு. கோயம்புத்தூர்லயே லெவன் கிளப்ஸ் இருக்குங்க. அண்ட் அவங்க ஒரு ஐம்பத்தஞ்சு கிளப்புக்கு டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் எங்க டிஸ்ட்ரிக்ட்ல.
Inner Wheel club of கோயம்புத்தூர்ல இது- இது வந்து third- இதே லைப்ரரியில இவங்க தேர்ட் டைம் பண்றாங்க. இன்னும் இது அவ்வளோ அருமையா பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாருமே. ஒரு டாய்லெட் வந்து இவங்க வந்து கட்டியிருக்கிறாங்க இதுல அஹ், சூ- சூலூர்ல. அது வந்து ஃபார் டிஃப்ரெண்ட் ஏபிள் சில்ட்ரனுக்கு. அப்புறம் இங்க நிறைய பேர் பெனிஃபிட்டட் ஆயிருக்காங்க இந்த இதனால, கம்ப்யூட்டர்ஸ்னால, இந்த லைப்ரரினால நிறைய குழந்தைங்க வந்து பெனிஃபிட் ஆயிருக்கிறாங்க. தௌசண்ட் ஏதோ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் இதில் வந்து நல்லா வாங்கியிருக்கிறாங்க. மார்க்ஸும் கூட இங்கே படித்து வாங்கியிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப நல்லா அழகாக பண்ணிட்டு இருக்கிறாங்க இவங்கெல்லாம். Thank you.
Club வந்து இன்னர்வீல் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர். நம்ம கொள்கை வந்து சேவை மனப்பான்மை, அப்புறம் சேவை, அப்புறம் ஸ்நேகம், ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் சர்வீஸ் ரெண்டுமே இருக்கு. நம்ம இந்த டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு கிளப் இருக்கு. அந்த கிளப்புக்கு ஜாகிருதி அஸ்வின் அவங்க தான் டிஸ்ட்ரிக்ட் சேர்மன். இந்த வருஷம் நாங்க வந்து நாற்பதாயிரம் புக்ஸ் கொடுத்துருக்கோம். நாங்க வந்து நாற்பது லட்சம் செலவுல இந்த புக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். எல்லா புக்ஸும் கவர் ஆகும். கம்ப்யூட்டர், இன்ஜினியரிங், அப்புறம் சின்ன சின்ன குழந்தைகளுக்கு books,
U P S C.
C S I எக்ஸாம்ஸும் UPS exams எல்லாமே கவர் ஆகும். ஆறாயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸ் இதில் பெனிஃபிட் ஆயிருக்காங்க. தேர்ட்டி செவன் ஸ்டூடெண்ட்ஸ் இதில் பெனிஃபிட் ஆயிருக்காங்க. அப்புறமா நல்ல மார்க்கும் எடுத்திருக்காங்க. ஆ- ஆயிரத்தி ஐநூறு பேர் நல்ல மார்க்கோட முன்னாடி வந்திருக்காங்க. ஒரு பெரிய thanks ப்ரெஸ்ஸுக்கு, ஒரு பெரிய thanks.
The President, Falguna Badani. Uh, we have donated around four thousand books worth twenty-five lakhs to this uh, corporation uh, with the help of Sir, uh, um, Honorable Sir uh, Thiru Sendil, Sendil Kumaran Sir, and with all the members' help of all the members' support, and with the help of the Gujarati Samaj, uh, Jain Samaj and Kedia Samaj, who have helped us in uh, giving all this sponsorship. Thank you to all the members and the support they, they have given us. Thank you. Thank you, press, for coming and taking the.